இல்லை pei mirati ilai deepamனு கேட்டாலே உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நாள் இந்த விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். பெரியவங்களே பார்த்திங்கன்னா நைட்டு பயந்து எழுந்திரிச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் நெத்தியிலையோ இல்லை உச்சந்தலையோ தடவினாலோ இது அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கிறது. எல்லா வகையான துஷ்ட சக்திகளையுமே அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். பணப்பீடைகள், மனித பீடைகள், அதேமாதிரி இந்த தீபத்தோடு பேசத் தொடங்கினால் இந்த தீபம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கத் தொடங்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம், தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இது ரெண்டுமே கம்பைனான ஒரு விஷயம்தான். விளக்கு துன்பத்தை விளக்கும் ஒரு விளக்கு. எப்படி ஒரு வாசம், அதாவது ஒரு அற்புதமான ஒரு தெய்வத்துக்கு பிடிக்கமான ஒரு விளக்கு செய்கிறோமோ அதேமாதிரி தான் துன்பத்தை, பீடைகளை, கஷ்டத்தை, தீங்குகளை, சூனியத்தை, கந்திருஷ்டிகளை விளக்கக்கூடிய ஒரு சக்தியும் ஒரு மூலிகைக்கு உண்டு. அதான் pei mirati ilai அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான். இது காஞ்சது அழகாக இருக்குது. இது பச்சையாகவே ஏற்றலாம். அதேமாதிரி காஞ்சதாகவும் இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இல்லை pei mirati ilai தீபம்னு கேட்டாலே உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. வந்து முன்னாடி தான் இது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ எடுத்து கடைகளுக்கு கடைகள் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த திரி மாதிரியே செஞ்சே கொடுத்துருக்காங்க. ஸோ pei mirati ilai அதை பற்றி சொல்லணுன்னாக்கா, pei mirati, பேயை மிரண்டு போகும். அதனால தான் இதுக்கு பேர் பேய் மிரட்டின்னு அந்த காலத்தில் வச்சாங்க. ஸோ அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை, அதே மாதிரி இருக்கக்கூடிய பீடைகளை, அங்கே கரைகளாக இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத மறைக்கப்பட்ட, மறைத்து வைக்கப்பட்ட எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி இதில் உண்டு. இதை டெய்லி ஏற்றக்கூடாது. ஏற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்ற வேண்டான்னு தான் அந்த முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நாள் இந்த விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயந்தான். சனி ஞாயிறு கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. சனிக்கிழமை மெயினாக இது ஏற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு இலை எந்த அளவுக்கு எரிஞ்சு முடியுதோ அந்த அளவுக்கு போதும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த எரிஞ்ச இலை இருக்குது பார்த்திங்களா, அந்த கருக்கி, அதை கூட எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், நெய் கூட இல்லாட்டா இதே எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு இதில் நீங்கள் எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா போதும். அப்படியே லைட்டாக வலிச்சு வச்சுட்டு வந்துடுங்க. அதை நெத்தியில் வச்சு குங்குமம் வைக்கலாம். எப்பேற்பட்ட அந்த திருஷ்டிலாம் ஓடி போயிடும். அதுமாதிரி உச்சந்தலையில் குழந்தைங்களுக்கு வைக்கலாம். இந்த புலங்காயுத தோஷம், இந்த நைட்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று அரட்டுது, தூக்கி தூக்கி போடுது, அந்த குழந்தை அழுவுது. இல்லைன்னா நல்ல பெரியவங்களே பார்த்திங்கன்னா நைட்டு பயந்து எழுந்திரிச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் நெத்தியிலையோ இல்லை உச்சந்தலையில் தடவினாலோ இது அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கிறது. எப்படி ஏற்றலாம்? ஒரு ஒன்றுமே இல்லை. pei mirati இலையும் என்பது பேயை மட்டும் விரட்டுவதல்ல, பீடைகளையும் விரட்டும். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு விளக்கு, மண் விளக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த திரி மாதிரி இப்படி அழகாக போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விளக்கே ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா ஜஸ்ட்டு விளக்கில் எண்ணெயை போட்டுட்டு கொஞ்சம் அந்த திரி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து இது பச்சையிலேயே எரியும் சூப்பராக. இப்படி நம்ம அழகாக ஏற்றி வச்சாலே போதும், திரி எரியிற மாதிரி அழகாக எரியும். நீங்கள் பச்சை இலை கிடச்சா கூட நீங்கள் மாதிரி எண்ணெயை ஊற்றி பச்சை இலையாக போட்டாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக எந்த விதமான பொறி பொறிப்பு இல்லாமல் அழகாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி அழகாக எரிய எரிய கொஞ்சம் என்ன பண்ணுறீங்க, எண்ணெய் ஊற்றிட்டே இருங்க. எரிஞ்ச கருக்கிகளை நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டில் அப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, pei mirati இலையை கொண்டு செய்வதால் எல்லா வகையான துஷ்ட சக்திகளையுமே அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். பணப்பீடைகள், மனித பீடைகள், அதை காற்று வாடை அப்படின்னு சொல்லுவாங்க. காற்று வாடையில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வகையாக நம்ம அனுப்பப்படுற நெகட்டிவிட்டி இல்லை எங்கேயோ போகிறது நம்ம வீட்டில் வந்து முட்டிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள். இதுமாரி அந்த காலத்தில் நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் ஏற்றி இந்த பயன்பட்டுருக்கிறாங்க. ஸோ இந்த pei mirati இலைனே எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. கொஞ்சம் தேடி கிடைக்கலன்னா தேடி வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இது அற்புதமாக இருக்கும். நல்லெண்ணெயில் நம்ம போடும் பொழுது கிழக்கு முகமாக வச்சுருங்க. இதை வந்து இந்த இலையை வந்து நம்ம வந்து தெய்வ அறையிலையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏன்னா இது வந்து தீங்கு செய்வதற்கு எதுவுமே கிடையாது. நன்மை பயக்கும் பயன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். எந்த இடத்துல ஏற்றலாம், பிஸ்னஸ் ஏரியாவில் ஏற்றலாம். இதேமாரி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பணப்புழக்கம் ஏற்படுக வேணுமோ அங்கேயும் வைக்கலாம். அங்கே பணத்தடையை உடைக்கும், கரையை உடைக்கும். இதுதான் pei mirati இலையோடைய ஸ்பெஷல். இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா எங்கெங்கெல்லாம் தடை இருக்கிறதோ அங்கே இந்த இலையோடைய சுபட்சம் இருக்கும். அதேமாரி காரிய சித்தி, இந்த மாதிரி இலக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு எனி மந்திரமும் சொல்லலாம். எனக்கு இது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லி தீபத்திட்ட ஏற்ற மாதிரி ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்களே, அந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, அதேமாதிரி இந்த தீபத்தோட பேச தொடங்கினால் இந்த தீபம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்க தொடங்கும். தீபம் உங்களுடைய வாழ்க்கையை அழகிய தீபமாக மாற்றக்கூடியது. இப்போ எனக்கு ஒரு வீடு கட்டணும்னாக்கா இதை வச்சு நான் வீடு கட்டணும்னு மனசார நினச்சிட்டு ஏற்றலாம். அதேமாரி காரிய சித்தியாகவும் இது பயன்படும். மிகவும் அற்புதமானது தான் இந்த pei mirati deepam. இதை வந்து சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ரெண்டுலையுமே ஏற்றலாம். சனிக்கிழமை ஏற்றினா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதை வந்து டெய்லி ஏற்றலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுவதே சிறப்பான விஷயம். டெய்லி நம்ம கொடுக்க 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 எனர்ஜி லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் கணக்கு. ஸோ அதனால் இதை வந்து நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஏற்றினாலே போதுமான விஷயந்தான். இதை வந்து ரெகுலராக ஏற்றணுமா, வருஷம் ஃபுல்லாக ஏற்றணுமா, ஒன்றுமே இல்லை, நார்மலாக கிடைக்கிறது தானே. விளக்கை ஏற்றுவதால் எந்த விதமான கெடுதலும் ஏற்பட்டு போவதில்லை. அதனால் இந்த pei mirati ilai எங்கே இருந்தாலும் தேடி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து காஞ்சி போனாலும் ஏற்றலாம், பச்சையாக இருந்தாலும் ஏற்றலாம். எல்லாமே ஒரே பயன்தான். நல்லது மட்டுமே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.